Praise the Lord, I greet in the name of Jesus Christ. So today's verse is going to be Exodus fourteen fourteen. The Lord will fight for you and you shall hold your peace. So இந்த verse வந்து காட் நமக்கு என்ன சொல்கிறாருன்னா வந்து நம்மளோட வாழ்க்கையில் வந்து காட் வந்து நம்மளுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா வந்து அந்த ஒரு சுச்சுவேஷனில் வந்து காட் வந்து நமக்கு வந்து ஹெல்ப் பண்ணி வந்து வந்து கம்ஃப கம்ஃபர்ட் வந்து பண்ணுவார். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாரோட வாழ்க்கையிலையுமே வந்து நமக்கு வந்து ஒரு பிரச்சனை இருக்கலாம், ஒரு கஷ்டம் இருக்கலாம், நம்மளுக்கு வந்து ஒரு ஹார்டான டைமில் வந்து நம்ம வந்து போயிட்டு வந்திருக்கலாம். ஸோ இந்த மாதிரி சுச்சுவேஷனில் இருக்கும்போது நம்ம வந்து இவங்க எனக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க, அவங்க எனக்கு ஹெல்ப் பண்ணுவாங்கன்ட்டு வந்து மனுஷங்களை தேடி போகிறத விட நம்ம வந்து அப்போவே அந்த இடத்துல வந்து காட் கிட்ட வந்து நம்ம வந்து சரண்டர் பண்ணி ஏசப்பா எனக்கு வந்து ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு வந்து அவரை நோக்கி வந்து கூப்பிட்டோன்னா கண்டிப்பாக காட் வந்து கொஞ்சம் கூட ஹெசிடேட் வந்து பண்ணாமல் வந்து காட் நமக்கு வந்து ஹெல்ப் பண்ணி வந்து நம்மளை வந்து சமாதானத்தோடு நம்ம வந்து சந்தோஷமாக அந்த பிரச்சனைலேருந்து வந்து காட் வந்து நம்மளை வந்து ரெடீம் பண்ணுவார். ஸோ நான் இனிமேல் நம்ம வாழ்க்கையில் வந்து ஒரு பெஸ்ட்டான சொல்யூஷனை வந்து கொடுக்குற காடை வந்து மிஸ் பண்ணிவிட்டு நம்ம மனுஷங்களோட ஹெல்ப்பை வந்து சீக் பண்ணாமல் வந்து காடை தேடணும்னா கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையில் நம்மளுக்கான பெஸ்ட் சொல்யூஷன் வந்து காட் நமக்கு வந்து கொடுத்து இந்த ஆசீர்வாதமாக வந்து வச்சுருப்பாரு. சரி, நான் ப்ரேயர் பண்ணலாமா? ஏசப்பா நான் கொடுத்தக்காக நன்றி ஏசப்பா. ஏசப்பா இந்த வேர்ஸ் நீங்கள் எனக்கும் சொன்ன மாதிரி ஏசப்பா ஏசப்பா எங்களோட வாழ்க்கையில் ஏசப்பா ஏசப்பா நீங்கள் வந்து எங்களுக்கு ஒரு பெஸ்ட்டான ஒரு கம்ஃபர்ட் வந்து கொடுத்து ஏசப்பா எங்களை சந்தோஷமாக வந்து வச்சுப்பீங்க ஏசப்பா. அதுக்காக நன்றி ஏசப்பா. Ask everything my Father Jesus Christ name. Amen. God bless you. Have a great day. Bye.